மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருள் அருளியது பாகம் 6. அண்ணாமலையில் யாம் கண்ட நயன சுகம் 6. மந்திரம் கூறுமிடம் எங்கே? ஐந்து வழியாய் புறமாய் ஜெபித்தாலோ அகம் திறக்க சக்தியில்லே. அகம் அறியாமல் அலைந்தழிந்தேன் பூரணமே. அகமாயை நீக்கவே மந்திரம் செப்பினேன். அகம் அது என்று அறியாமல் ஜெபித்த மந்திரமெல்லாம் வீணே. அகம் எதுவென்று காட்ட வந்தாரொரு மாய அகம் மாய அகம் அகம் எதுவென்று தொட்டுக் காட்டியல்லோ. தொட்டுக் காட்டிய இடம் அறிந்தேன் செப்பினேன் மந்திரம். செப்பிய வாய் மணக்குதடி ஐந்தும் ஆனந்தமாகுதடி. மந்திரம் செப்பச் செப்ப தந்திரம் விளங்குதடி. தந்திரம் விளங்கியல்லோ தன்மயமாய் ஆனேனடி. தன்மயமாய் ஆன பின்னே நான் மலர்ந்து நாதனுடன் இணையுதடி. நாதனுடன் இணைந்தாலோ நறுமணம் வீசுதடி. நாலு உடல் கழன்று நாதனே நான் நானே நாதன் என்று உணரவே இத்தனையாண்டு தவப்பாடடி. தவப்பாடு எடுத்தாலோ தரணி உள்ளவரை வாழ்ந்திடலாம். பிற தாரையினுள் ஓடி உருவைக் காட்டலாம். ஓடி உருவக் காட்டி நீயும் வைத்தாலோ சற்குரு பொன்னடியாய் அமைந்ததே மந்திரமே. சற்குரு பொன்னடியை பிடித்து தொழுவோம் பிணி நீங்கி வாழ்வோம் வாழ்வோம்.